ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி என்னென்ன ரெசிபீஸ்லாம் எங்கள் வீட்டில் செஞ்சோங்கிறத பார்க்கலாம். நான் நேரமாகவே எந்திரிச்சு உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துட்டேங்க ஃபஸ்ட்டு. இப்போது நம்ம உருளைக்கிழங்கு கிரேவி தாளித்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. கல்லுப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க, சீக்கிரம் நல்லா வதங்கி வரும். நம்ம எவ்வளோ தான் வீட்டு வேலைகள் செஞ்சாலும் நம்ம உடம்புக்குன்னு உடற்பயிற்சி ரொம்பவுமே முக்கியங்க. வாக்கிங்கோ எக்ஸசைஸோ ஏதாவது ஒன்று நம்ம டெய்லியும் ஃபாலோ பண்ணிக்கணும், அது ரொம்ப நல்லது. இப்போது குழம்புக்கு மஞ்சத்தூள் கொஞ்சமாக, காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா பிரட்டி விட்டுருங்க. இப்போது தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம இப்போ கொதிக்க வைக்கலாம். நான் இப்போது கொஞ்ச நாளாக சைக்கிளிங் ஃபாலோ பண்ணுறேங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் கல்லுப்பு ஆட் பண்ணோம், இப்போ இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது பொட்டுக்கடலையும் சோம்பும் அரைச்சி பொடி நான் எப்போயுமே கொஞ்சமாக வச்சுருப்பேன். அந்த பொட்டுக்கடலை பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு நான் இது கூட ஆட் பண்ணிட்டேன். நமக்கு இந்த கிரேவி திக்காக கிடைக்கும், ஏன்னா நம்ம தேங்காய் எதுவும் ஊற்ற போகிறது கிடையாது. இப்போது வேக வச்ச உருளைக்கிழங்கு தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தயிர் சாதம் தான் குட்டீஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு, அதனால் நான் சாதம் அடுப்பில் வச்சுட்டேன். மீல் மேக்கர் வறுவல் செய்ய போகிறேன், அதுக்கு தான் அதனால் நான் சுடுதண்ணி வச்சுருக்கேன். இப்போது இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடலாம். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கு கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கறி மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி கலந்து விட்டுடலாம். நம்மளுக்கு எந்தளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி. இப்போது தயிருக்கு தாளிச்சிடலாம். இட்லி ஊற்றியாச்சு காலையில் டிஃபனுக்கு. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதெல்லாம் தயிருக்கு தயிரில் ஆட் பண்ணிடலாம். இப்போது அடுத்ததாக கடாயில் நம்ம இப்போது மீல் மேக்கர் வறுவல் செஞ்சிடலாம். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கலாம். சோம்பு போட்டு தாளிச்சிக்கோங்க.
பாருங்கள், இப்போ மார்னிங்கு நம்ம உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி பண்ணிட்டோம். இந்த திக்னஸ் எனக்கு போதும். ஏன்னா தோசை, இட்லி, பூரி இது மூணுமே எங்கள் வீட்டில் மார்னிங். அதனால் நான் அந்த ஸ்டேஜுக்கு ஆஃப் பண்ணிக்கிட்டேன். சப்பாத்தி பூரி மட்டும் வேணும்னா இன்னும் கொஞ்சம் திக்காக நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். தயிர் சாதத்துக்கு சாதம் ஆறி வரட்டும்.
இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை நல்லா பரட்டி விட்டுடலாம். தயிர் சாதத்துக்கு இந்த மீல் மேக்கர் வறுவல் எப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது சுடுதண்ணியில் பத்து நிமிஷம் போல் விட்டுட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருக்கணும். கூடவே கருவேப்பிலை, மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா நான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைக்கேற்ப தூள் உப்பு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. இதை சிம்மில் வச்சுட்டு நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம பரட்டி விடணும். தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி நமக்கு ட்ரையாக வரணும். அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகணுங்க. ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை வறுக்கணும். ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அப்பப்போ எடுத்து நல்லா பரட்டி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது நமக்கு ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு மீல் மேக்கர் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இட்லியும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம பேக் பண்ணிடலாம் குட்டீஸ் லஞ்சுக்கு. குட்டீஸ் லஞ்சுக்கு தயிரும் மீல் மேக்கர் வறுவலும் வச்சாச்சு. மார்னிங் சாப்பிட்றதுக்கு இட்லி. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் மார்னிங் குட்டீஸ் கிளம்புற வரையிலும் இந்த வேலை தான் நடந்தது. அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு நம்ம வீட்டெல்லாம் நீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி சனிக்கிழமை பூவெல்லாம் போட்டு விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டாச்சு. எங்கள் சாமி வீட்டிலே எனக்கு இந்த குட்டி கிருஷ்ணர் தாங்க ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ண ஜெயந்தி அப்போ இந்த கிருஷ்ணரை வச்சு தான் நான் சாமி கும்பிடுவேன்.
இப்போது நம்ம சுண்டக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். நான் ரெண்டு கடாய் வச்சுருக்கேன். ஒன்றில் ரசம், இன்னொன்றில் சுண்டக்காய் குழம்பு. இப்போது எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு வரமிளகா போட்டுட்டு இந்த மாதிரி பூண்டை இடித்து ஆட் பண்ணுங்கள். ரசத்தோட வாசமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக புளிக்குழம்புக்கு கடுகு பொரிஞ்ச உடனே சீரகமும் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுண்டக்காய் குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுத்ததாக ஒரு பூண்டு முழுசாக தோலை உரிச்சிட்டு பொடியாக நறுக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிட்டு நிறைய ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போடுற வரையிலும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ரெண்டு வரமிளகா போட்டுட்டு சுண்டக்காய் குழம்புக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ரசத்துக்கு தக்காளி, சீரகம், மிளகு நான் மிக்சியில் அரைச்சிட்டு அதை போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கின பிறகு கரைச்சி வச்ச புளிக்கரைசலை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போது சுண்டக்காவை இஞ்சி தட்டுற இடிகளில் போட்டு ரெண்டு ரெண்டாக உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நாம் இதை இப்போது ஆட் பண்ணிக்கலாம். விதைகளை முழுசாக நீக்கக்கூடாதுங்க, பாதி மட்டும் எடுத்துட்டால் போதும். இந்த சுண்டக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நல்லா வதக்குங்க. சுண்டக்காவோட நிறம் மாறி வரணும். ரசத்துக்கெல்லாம் தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே முட்டையும் வேக வச்சுக்கலாம். கருவேப்பிலையை வாஷ் பண்ணிட்டு ரெண்டுக்கும் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் அடுத்ததாக ரெண்டுலேயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சுண்டக்காய் நல்லா வதங்கி வரணும். சுண்டக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா சுருண்டு வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு மஞ்சள் தூள், காரத்திற்கேற்ப மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பரட்டி விட்டுருங்க. சிம்மில் வச்சுட்டு பெரட்டி விட்டுருங்க. இப்போது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். காய் நல்லா வேகணும். ஒரு ஒன்றரை டம்ளர், பெரிய டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போது நல்லா கொதித்து வரணும். இப்போது ரசம் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது சுண்டக்காய் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கொதித்த பிறகு புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். அஞ்சு நிமிஷம் இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் புளிக்கரைசலை ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம்னா நமக்கு சூப்பரான சுண்டக்காய் புளிக்குழம்பு ரெடி. நான் தேங்காய் எதுவும் ஆட் பண்ணலை. இப்போது மார்னிங் சாப்பிட்றதுக்கு தோசையும் பூரியும் ரெடி ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான். இன்றைக்கெலாம் என்னென்ன ரெசிபீஸ்ன்னு பாருங்கள். உருளைக்கிழங்கு கிரேவி, ரசம், முட்டை, மீல் மேக்கர் வறுவல், சாதம் மட்டும் இன்னும் வைக்கணும். நான் அதை மதியம் சூடாக வச்சுப்பேன். பூரி, தோசை, சுண்டக்காய் புளிக்குழம்பு. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.